ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்மூத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவை வந்து அந்த பவுலில் தட்டிட்டு அரை கப் தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மாவு வந்து கரைக்கும் போது அரை கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ 1.5 கப் சேர்த்துருக்கோம். அதனால் மொத்தம் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் சூடானோடனே ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை வந்து அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து நல்லா கொதித்து வெந்து வரணும். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணியாக இருந்தது மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக நல்லா கொதித்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா கட்டியாகி வந்துடும். மாவு வந்து நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. மாவு வந்து நல்லா வெந்து வந்துட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஆப்பிளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். நட்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, வால்நட், கொஞ்சம் பிஸ்தா எடுத்திருக்கேன். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட இனிப்புக்காக 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து வெல்லம் வேண்டான்னா நீங்கள் வந்து தேன் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கம்மியாக சேர்ப்பீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இந்த பாலையும் மிக்சி ஜாருக்குள்ளே ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். நட்ஸு, ஆப்பிள் எல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட வந்து ஏற்கனவே ஆற வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்தால் நம்மளோட ஸ்மூத்தி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த ஸ்மூத்தியில் வந்து ஆப்பிளுக்கு பதிலாக வாழைப்பழம் கூட சேர்த்து நீங்கள் அரைக்கலாம். நட்ஸ் வந்து பாதாம் பருப்பு சேர்த்து அரைக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் முந்தின நாளே நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு தொலியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளோட ஸ்மூத்தி வந்து சர்வ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்து நட்ஸு தூவி பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி ஒரு டம்ளர் பண்ணி குடிச்சு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். வயிறும் நல்லா நிறைஞ்சிரும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.